அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நீதிபதி GR சாமிநாதனுக்கு எதிராக தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் மாபெரும் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஏன்னா GR Saminathan அவர்கள் ஒரு சனாதனவாதி, அது உண்மைதான். ஏன்னா இது அனைவருக்கும் தெரியும். இவர் கொடுக்கிற தீர்ப்பு எல்லாமே ஒரு சலசலப்பைத்தான் தருகிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் காலங்காலமாக 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்தில் தான் அந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் தான் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றுகிறார்கள். ஆனால் புதிதாக ஒரு இந்து அமைப்பினர் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் மலை உச்சி மேலே தான் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்த உடனே 2 நாட்களிலே அவசர அவசரமாக தீர்ப்பு கொடுத்து இவருக்கு பாதுகாப்பிற்காக வந்த பாதுகாவலர்களையும் அழைத்து நீங்கள் போயிட்டு மலை மேலே தீபம் ஏற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இது சட்டத்திட்டத்துக்கு புறம்பானது. இதை எதிர்த்து தான் இன்று தமிழக வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நீதிபதி GR சாமிநாதனுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, அந்த கோவில் குருக்கள், இன்னும் தமிழ்நாட்டில் பல சாமியார்கள், இன்னும் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து நீதிபதி GR Saminathan அவர்களுக்கு கண்டனங்களை தெரிவித்து வண்ணம் இருக்கிறார்கள். GR Saminathan அவர்கள் ஒரு சனாதன நம்பிக்கைவாதி. அவர் நம்பிக்கையெல்லாம் மக்களிடம் திணிக்கக்கூடாது. இவர் இன்னும் கேட்க போனால் நீதிபதியாக இருப்பவர்கள் ஒரு பொது சனாதன நிகழ்ச்சிகளுக்கு, கோவில் நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடாது. இவர் கோவிலுக்கு போகலாம், சாமி கும்பிடலாம், ஃபங்க்ஷனுக்கு போகலாம், பேசலாம், வரலாம். ஆனால் ஒரு சார்பாக சனாதன நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு இவர் பங்கேற்று அடிக்கடி பேசி சர்ச்சைகளை கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம நீதிபதி, நம்மளை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது, நம்ம மேலே கேஸும் போட்டுற முடியாது, அவ்வளோ சீக்கிரமாக நம்மளை பதவியில் விட்டு எடுத்துட முடியாது, நம்ம வச்சது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையில் அதிகாரம் இருக்குதுன்னு ஆணவத்தோடு ஆடுறார். நீதிபதி அவர்களே, இதே முருகன் உங்கள் ஆணவ